ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, நான் இப்பொழுது கூறுவதை நீ கவனமாக கேட்டுக்கொள். நீ உன் வாழ்வில் எந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, எந்த ஒரு விஷயத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அது நடக்கப் போகிறது. அந்த நேரமும் வந்துவிட்டது. குழந்தையே, அந்த ஒரு விஷயம் கிடைப்பதற்காக நான் தவமாய் இருந்தேனே, நீ எனக்கு அதை அளிக்கவில்லையே என்று பல நாள் நீ என் மீது கோபித்து கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, இப்பொழுது வரும் நாட்களில் நீ கடின உழைப்பை போட்டு கொண்டிருக்கிறாய். அந்த வாய்ப்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நிறைய உழைக்கின்றாய் குழந்தையே. இரவு பகல் பாராமல் அதற்கான வேலையை நீ செய்கிறாய். இவ்வளவு கடின உழைப்பை போட்டதற்கு நிச்சயம் அந்த வாய்ப்பு உனக்கு கிடைக்க போகிறது. குழந்தையே, எவர் ஒருவர் இந்த உலகில் நம்பிக்கையுடன் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்காத பொருளும் கிடைக்கும் என்பது நிஜம். பிள்ளையே, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ செய்யும் வேலையில் நீ உழைப்பை மட்டுமே நம்பி செய். அதேபோல் உழைப்பை எந்த சூழ்நிலையிலும் அவமதிக்காதே. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துகின்றாய். அப்படிப்பட்ட உனக்கு அந்த வாய்ப்பை உனக்கு தருவதற்கே வந்திருக்கின்றேன். நீ வேண்டிய அந்த வாய்ப்பை இங்கு நான் தராமல் போய்விடுவோனோ என்று சந்தேகம் கொள்கின்றாய், கோபம் கொள்கின்றாய். அவசரப்படாதே என் செல்ல குழந்தையே. ஒரு மனிதன் தன்னை தான் காத்து கொள்ள விரும்பினால் அவன் முதலில் கோபம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கோபம்தான் உன் வாழ்வில் மிக பெரிய எதிரியாக இருக்கும். கோபத்தால் எதையும் எந்த உறவையும் உன்னால் முறித்து கொள்ள முடியும். எனவே பொறுமையோடு காத்துக்கொள். உனக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் சரியான சமயத்தில் நான் உனக்கு அளிப்பேன் என்பதை மட்டும் உன் மனதில் வைத்துக்கொள். குழந்தையே, நீ எப்பொழுது கோபம் கொள்ளாமல் நிதானமாக ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு நிற்கின்றாயோ, அது பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீ எதிர்த்து நிற்கும் பொழுது அது காணாமல் போய்விடும். என் பிள்ளையே, என் கரம் எப்பொழுதும் உனக்கு துணை நிற்கும். எதற்கும் கலங்காதே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய.